வணக்கம். கவிதை மகள் அதிகாரம். தத்தி தத்தி நடக்கையில் பூமியும் பூவாய் மலருதே, தித்தி திக்கி பேசுகையில் தித்திக்குதே செம்மொழியும். சிங்கார பூவே சிரித்திடும் சிமிழே, உன் கன்னக்குழியில் கவலையும் பறக்குதம்மா. மகளாய் வந்தவளே மரகதக் கொழுந்தே, பாசங்குழைந்து குதூகுலிக்க வைப்பவளே, விண்ணில் பறக்கின்றேன் என்னை ஆளும் மகளதிகாரமே. தத்தி தத்தி நடக்கையில் பூமியும் பூவாய் மலருதே, திக்கி திக்கி பேசுகையில் தித்திக்குதே செம்மொழியும். சிங்கார பூவே சிரித்திடும் சிமிழே, உன் கன்னக்குழியில் கவலையும் பறக்குது. மகளாய் வந்தவளே மறிக்கொழுந்தே, பாசங்குழைந்து குதூகுலிக்க வைப்பவளே, விண்ணில் பறக்கின்றேன் என்னை ஆள வந்த மகள் அதிகாரமே. நன்றி.